இவங்க எடுக்கிறது எல்லாமே அரசியல் ரீதியான கருத்துக்கள். நாம் தமிழ் அவங்க எடுக்கிறது எல்லாமே பர்சனல் அட்டாக். ஈழத்தமிழர்கள் குறித்து பேசுற, ஈழத்தமிழர்கள் வந்து வச்சு இவங்க பிழைப்பு நடத்துறாங்கன்னு சொல்ற. யாரா சொல்றது? நாம் தமிழர்.
ம்.
இது எவ்வளவு கடுமையான வார்த்தை. அதுல இருக்கிற லோலாய் மணி, அம்மமணி, இந்த மாதிரி இவெல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறான். இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, சீமானை வந்து ஒருமையில் சாடும் போது அப்ப பதிலடி கொடுக்கணுமா வேண்டாமா? அப்ப பதிலடி கொடுத்தா என்ன செய்யணும்னா, எங்களை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு நான் சொன்னா எப்படி? இனி இவங்க செல்லும் இடமெல்லாம் செருப்படி தான் நினைக்கிறேன். அநேகமா போற இடத்தெல்லாம் வாங்குவானுங்க போல இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி தேனியில அங்க நடந்துச்சுமா. இந்த இப்போ பூக்கடைக்கு போய் அங்க போய் பப்ளிக் கிட்ட போய் தகராறு.
பூக்கடையில.
சீமானிசத்தால் கட்டப்பட்ட ஒரு கூட்டம்.
ம், ம்.
அவ்வளவு எளிதாலாம் நீங்க உள்ள போயிட்டு வந்து கேட்டை உடைச்சிட முடியாது. ஒவ்வொருத்தனும் மிருகம் மாதிரி கிளம்புவான். நாம் தமிழர் வந்து டிவிக்கெல்லாம் நீங்க வந்து விமர்சனமே பண்ண முடியாது, குற்றச்சாட்டே சொல்ல முடியாது நீங்க. அதனால நீங்க என்ன சரி கேட்டீங்கன்னா, ஒரு காழ்ப்புணர்வுல வந்து கேட்டீங்கன்னா வந்து மோதிப்பார், அது பார், இது பண்ணி இந்த தற்கொலைகளை வச்சு நீங்க வந்து சீண்டி விடுறீங்க.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் ஷேக்வரா Jaishankar சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா ntk versus TVK இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப ஒரு போர்க்களமாவே போயிட்டு இருக்குன்னு நம்ம சமீபமா பார்த்துட்டு இருக்கோம். டிவிகே காரங்க என்ன சொல்றாங்க, நாங்க எந்த தவறுமே செய்யல, ஆனா ntk சார்ந்தவங்க வந்துட்டு எங்களை ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க, எங்களை ஏன் ட்ரோல் பண்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து தவறான வார்த்தைகள்லாம் பேசுறாரு திரு சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு பயங்கரமா அவங்க எமோஷனலா பேசுறாங்களே சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா, நியாயமா பேசணும். ஒரு மாநாட்டுல அரசியல் கட்சிகளை நீங்க வந்து குறிப்பிட்டு நீங்க பேசுறீங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சியை குறிப்பிடாமல் நீங்க பேசி கடந்து போயிட்டா கூட பிரச்சனை இல்லை. அது என்ன லெஃப்ட் ஹேண்ட்ல போற போக்குல கேட்டா இன்னொருத்தர் இருக்கிறாரு அலட்சியமா, அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, அவரை பத்தி நம்ம பேசுறதே வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்றது அது எப்படி? அது எப்படி ஒருத்தரை நீங்க அவமானப்படுத்தணும்னா நீங்க எப்படி வேணா அவமானப்படுத்தலாம். நீங்க ஒண்ணு பேசாம கடந்து போயிருங்க. அந்த ஒரு மாநாட்டில் ஆதவ் அர்ஜுனா பேசக்கூடிய வார்த்தை ஒவ்வொருத்தரும் குறிப்பிட்டு பேசுறீங்க, ஒரு அரசியல் கட்சி பேசுறீங்க, ஒண்ணு நேரடியா சாடுங்க. உங்க கொள்கையில என்ன முரண்படுறீங்க, நாம் தமிழருக்கும் எங்களுக்கும் என்ன கொள்கை முரண், அது பேசுங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாருன்னும் போது அப்ப ஏதோ வேலை இல்லாத பேசி பேசி வளர்ந்த கட்சி தான் திமுகவும், பேசி பேசி வளர்ந்த கட்சி தான் நாம் தமிழரும், தொண்டை கிழிய பேசி பேசி வளர்ந்த கட்சி தான். நீங்க பேச தெரியாத கட்சி எது? டிவிக்கே பேச தெரியாத கட்சி.
பேச தெரியாது.
அப்ப நீங்க போறப்ப நீங்க ஒரு லெப்ட் ஹேண்ட்ல நீங்க வந்து வார்த்தையில விடுறீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? சரி, அது ஒரு பக்கம் போட்டேன். இப்படி பேசி பேச மற்ற நிர்வாகிகள், நான் சொல்லக்கூடிய மற்ற வந்து இந்த நிமிடம் வரைக்கும் இப்போ ரீசெண்டா இந்த நாஞ்சில் ஜம்பத், நான் நாஞ்சில் சம்பத்னு சொல்ல மாட்டேன், நாஞ்சில் ஜம்பத், பல கட்சிகள், ஆமா பல கட்சிகள் பேச்சால் அதான் பார்த்து தானே பேசி பேசி தானே ஜம்ப் பண்ணிட்டு இருக்கிற.
நான் சார் சிறந்த பேச்சாளர் சார் அவரு.
நீ பேசுறது நான் கூலி வாங்கிட்டு பேசுற ஆளு. இப்போ டிவிக்கெல்லாம் கூலி கொடுத்துட்டாங்க, ஆகா ஓகோன்ற.
அன்னைக்கு வந்து டிடிவி வந்து எம்ஜிஆர் என்ன, இன்னைக்கு விஜய் எம்ஜிஆர்ன்ற. அதில் இருக்கட்டும் ஒரு பக்கம். நீ ஜம்பத் பல கட்சி ஜம்ப் பண்றதுனால உன்னை ஜம்பத்துன்னு தான் நான் சொல்றேன். நீ இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டீங்கன்னா வந்து ஈழத்தமிழர்கள் குறித்து பேசுற, ஈழத்தமிழர்கள் வந்து வச்சு இவங்க பிழைப்பு நடத்துறாங்கன்னு சொல்ற. யாரா சொல்றது? நாம் தமிழர்.
ம்.
இது எவ்வளவு கடுமையான வார்த்தை. அப்போ இது போன்ற பல வார்த்தைகள் அதுல இருக்கு. இன்னும் வந்து நாஞ்சில் ஜம்பத்தே எப்படின்னா அதுல இருக்கிற லோலாய் மணி, அம்மமணி, இந்த மணி, இவெல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறான். இவனை எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா நாம் தமிழர் வந்து சாடும்போது, சீமானை வந்து ஒருமையில் சாடும்போது அப்ப பதிலடி கொடுக்கணுமா வேண்டாமா? அப்ப பதிலடி கொடுத்தா என்ன செய்யணும்னா எங்களை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு நான் சொன்னா எப்படி?
இப்ப சமீபத்துல கூட ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல சார்?
ஒரு சில சில பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த என்ன சொல்ல, சில சில தப்பான பெண்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க பண்றதெல்லாம் தெரியாது. ஒரு சின்னதா வந்து இப்ப அவங்க பஸ்ல இடிச்சாங்கன்னா அது ஒண்ணும் கணக்குல வராது.
ஆமா.
யாராவது ஒருத்தன் தெரியாம கால் பட்டுச்சுன்னு கேட்டா இடிச்சுட்டான் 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 இடிச்சுட்டான். அது மாதிரி கேட்டா கையை பிடிச்சி இழுத்துட்டான் கையை பிடிச்சி இழுத்துட்டான். சில வந்து ஒரு சில பெண்கள் சொல்லுவாங்கல்ல, அப்படிதானே இருக்கு. நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க, பதில் திருப்பி கொடுக்குறாங்க, அந்த பதில் வாங்கணும். உடனே வந்து என்ன செய்யறான், அந்த தேனியில இருந்து ஒருத்தன் அந்த லெப்ட் பண்ணி வந்து ஒரு பொறுக்கி, அவனுக்கு என்ன அரசியல் பாரம்பரியம் இருக்க போகுது, என்ன அரசியல் பார்வை இருக்க போகுது, பேரே லெப்ட் பாண்டி.
ம், ம்.
அவனா சொல்றாங்கன்னா சாட்டை துரைமுருகன் குறித்து பேசினதா வீடியோ ஒன்றா உங்களுக்கு அனுப்புற பாருங்க. எவ்வளவு கொச்சையா, எவ்வளவு ஆவேசமா, எவ்வளவு ஆபாசமா அவன் பேசுறான்னு பாருங்க. ஆபாசமா. அது ஏன் தெரியல மொத்தம் கண்ணுக்கு? நாம் தமிழர் வந்து சாட்டை துரைமுருகன் பேசுறது மட்டும்தான் தெரியுது உங்களுக்கு. அவன் எவ்வளவு அதை தாண்டி சவாலுக்கு கூப்பிடுறான். சவாலுக்கு போயிட்டாரு, தேனியில போய் கூட்டத்தை போட்டு வாடான்னு கூப்பிடுறாரு. இவன் போனோமா இல்லையா?
ம், ம்.
இவன் என்ன பண்றான், ஒரு ரெண்டு கார்ல வந்து ஆளுங்களை அனுப்பி ஒரு பொது கூட்டத்துல நீங்க கார்ல அனுப்பி நீங்க ஒரு கலாட்டா பண்ணீங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? நீங்க என்ன செய்யணும்? சாட்டை துரைமுருகன் வந்து மீட்டிங் போறாருன்னா நீ மறியல் பண்ணு, கருப்பு கொடி காட்டு, கருப்பு பலூன் விடு, ஆர்ப்பாட்டம், இதை செய்.
ம்.
நீங்க வந்து ஒண்ணு நீ என்ன செய்யணும் கேட்டா, இவங்க கடந்து போயிட்ட பிறகு அடுத்து இன்னொரு மீட்டிங் போட்டு நீ பேசு. சாட்டை துரைமுருகன் வந்து மீட்டிங் போட்ட பிறகு அடுத்து ரெண்டாவது நாள் நீ வந்து அனுமதி கேட்டு நீ மீட்டிங் போடு. நீ ஒரு மாவட்ட நிர்வாகி தானடா, நீ செய். அதை விட்டு நீ ரெண்டு பேரை அனுப்புன்னு சொன்னா அப்ப அங்க கலவரம் ஆகுமா ஆகாதா? பிரச்சனை நடக்குமா நடக்காதா?
பிரச்சனை. ம்.
யார் வந்து வன்முறைக்கு அங்க வித்துடுறது யாரு? நீங்க தானே வித்துடுறீங்க. சண்டைக்கு கூப்பிடுறது நீங்க தான். அங்க வந்து மேடையில வந்து சவால் விடும் போது அங்க வந்து கலகத்தை ஏற்படுத்துறது நீங்க தான். இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் பக்கம் அப்படி திருப்ப முடியும்? நான் கேட்கிறேன். நாம் தமிழர் தான் எங்களை வந்து இப்ப நான் கேட்கிறேன், நாம் தமிழர் இப்ப நீங்க நேற்று போனீங்கல்ல, நேற்று பூக்கடையில போய் தகராறு. இனி இவனுங்க செல்லும் இடமெல்லாம் செருப்படி தான் நினைக்கிறேன். அநேகமா போற இடத்தெல்லாம் வாங்குவானுங்க போல இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி தேனியில அங்க நடந்துச்சுமா, இந்த இப்போ பூக்கடைக்கு போயிருக்கு, அங்க போய் பப்ளிக் கிட்ட போய் தகராறு.
பூக்கடையில.
சர்வே எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் தேவையற்ற வாக்குவாதம் பண்ணி அந்த நபர்கள் அந்த அங்க இருக்கிறவங்க ஏற்கனவே வந்து வழக்கமா அவங்க திமுகவுக்கு வாக்களிக்கிறவங்க இங்க போய் நீங்க அங்க போய் ஆர்குமெண்ட் பண்ண வாதங்கள் விவாதங்கள் போய் கட்சியில விவாதம் முத்தி அடிதடியில போய் நடந்து இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
ம் ம் ம்
அப்ப அங்க நாம் தமிழர் இருந்தாங்களா? அங்க நாம் தமிழர் இல்லை. அப்போ உங்களுக்கு என்னன்னா, நீங்க கட்சியை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணி எப்படி கட்சியை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்து வாக்கு வாங்கணும்ன்ற அடிப்படையே தெரியல.
அந்த அணுகுமுறை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அடிப்படை அணுகுமுறையே தெரியல உனக்கு, தெரியல இல்ல. ஏன்னா அதுல இருக்க தலைவனே தற்குறியா இருக்கிறான். விஜய் தான் சொல்றேன், அவனே தற்குறியா இருக்கிறான். என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏதோ அந்த நேரத்துக்கு வரான், ஒரு 20 நிமிஷம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிட்டு போயிடுறான். அதோட பனையூர் போய் உட்காந்துக்கிறான். இப்போ எங்க இருக்கிறான் சொல்லுங்களே சொல்லுங்க. ஜனநாயகம் ஷூட்டிங்ல இருக்கிறான். ஜனநாயகம் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கிறாங்கல்ல உள்ள.
அது என்ன சார் படம் எப்போ வருமா வராதா சார் ஜனநாயகன்?
அதான் இப்போ இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கம்மா.
ம்
கேஸை வாபஸ் வாங்குறது யார்? இவங்க தான் வாங்குறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் மறு ஆய்வு குழுக்கு தான் அந்த படத்தை அனுப்ப சொல்லுவீங்க, அதோட நாங்களே கொண்டு போயிடுறோம்.
ம் ம்
இப்போ எப்படி இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் ஆயிருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்து தேராதுன்னு சொல்லிச்சுன்னா தேராதுன்னு தெரிஞ்சிடும் எங்களுக்கு.
தெரிஞ்சிரும்.
டாக்டருங்க சொல்லுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, சரிங்க நாங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிடுறோங்க, உயிர் இருக்கும், இங்கே போறத அங்கே போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க.
வீட்டுல போய் போடுவோம்
அதே மாதிரி தான் இவங்க என்ன செய்றாங்க, வழக்கை வாபஸ் வாங்கி நாங்கள் மறு ஆய்வு குழுக்கு அனுப்புறோம் சொல்லிட்டு மறு ஆய்வு குழு கொண்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. இது எங்கெல்லாம் கட் பண்றது, எங்கெல்லாம் வந்து ஒட்டுறது, எங்கெல்லாம் அது பண்ணுவாங்க.
ஜனநாயகன் படத்தை.
அப்ப இந்த வழக்கே தேவையில்லை, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். இந்த வழக்கு தேவையில்லாம வழக்கை கொண்டு போயிட்டு இவ்வளோ. ஸோ இதெல்லாம் என்ன, எல்லாவற்றுக்கும் வந்து நீங்க வந்து இது திமுக தான் காரணம் இல்லை, சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு அரசியல் எதிரி யா உங்களுக்கு? நான் இப்ப கேட்கறேன், நீங்க பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்றீங்க.
ம்
பிரைமரி ஃபோர்ஸ்னா நீங்க யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும்? ரெண்டு பிரதான ஆண்ட கட்சிகள் தான்.
ஆமா,
நாம் தமிழர் நீங்க சீண்ட வேண்டிய அவசியம் என்ன? நீங்க அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் அரசியல் கூர்ந்து கவனிக்கிறேன் ஒரு ஸ்டெப்பு. இவங்க எடுக்கிறது எல்லாமே அரசியல் ரீதியான கருத்துக்கள். நாம் தமிழ் அவங்க எடுக்கிறது எல்லாமே பர்சனல் அட்டாக், தனிப்பட்ட முறையில. நீங்க விவாதத்தையே நீங்க பாருங்க. இங்க வந்து நீங்க உங்களுடைய ஒரு படம் ரிலீஸ்க்காக நீங்க போயிட்டு கை கட்டிட்டு நீங்க வந்து அதிமுக நின்னதெல்லாம் வரலாறு இருக்கு. இன்னைக்கு நீங்க அதிமுக சாடுறீங்க, நேற்று வரைக்கும் சாடவே இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இனிமேல் நம்ம கூட்டணி யாரும் வரமாட்டாங்கன்ட்டு.
அவங்கள வந்து ஊழல் சக்தினே சொல்லிட்டா, இவங்கள வந்து தீய சக்தி, அவங்க ஊழல் சக்தி.
சார் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவங்க ஊழல், அப்ப நான் கேட்கிறேன், இப்ப திமுக ஊழல் பண்ணலையா?
ஊழல் சக்தி இல்லையா அவங்க? சொல்லுங்க. திமுகவும் வந்து கடந்த காலத்துல வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திமுகல வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மீது தவிர்த்துட்டு மீதி எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யுது.
ம்.
அது கடந்த காலத்துல கொஞ்சம் பேர்ட்ட இருந்து இப்போ அடுத்த ஆட்சி வரும்போது தான் இவங்க என்ன ஊழல் செஞ்சாங்கன்னு இனிமே தான் தெரிய வரும்.
ம்.
ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது மட்டும் இது வரைக்கும் வந்து இதுவரையிலும் இல்லை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தா இந்நேரம் எடப்பாடி சொல்லியிருப்பார்ல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவ்வளவு ஊழல் பண்ணாருன்னு சொல்லியிருப்பாரு. சொல்லல. காரணம் கேட்டா நானும் சொல்றேன், இது வரைக்கும் ஆய்வு செய்த வரைக்கும், இது வரைக்கும் செய்திகளை கேதர் பண்ண வரைக்கும் நேரடியா வந்து மு க ஸ்டாலின் வந்து ஊழல் பண்ணாருன்ற மாதிரி எதுவுமே இல்லை.
ம். ம்.
மற்ற அமைச்சர்கள் மீது அப்படி இப்படி இருக்கலாம். அதனால இந்த ஊழல் சக்தின்னு சொன்னா திமுக அண்ணா திமுக ரெண்டுமே ஊழல் சக்தி தானே. அது எப்படி ஒருத்தருக்கு புனிதர் பட்டமும் ஒருத்தர் பாவி பட்டமும் கொடுப்பீங்க? அப்போ உங்களுடைய மோதல் வந்து அங்க இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறுத்தலா இருக்கு. ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஜானே என்கிட்ட சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் வந்து ஒரு மிருகம் போல வந்து வலிமையான கட்சி, குறைந்த எண்ணிக்கையில வந்து அவங்க வாக்காளர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறாங்க, கிட்ட நெருங்க முடியாது, அந்த வாக்குகள்கிட்ட நெருங்க முடியாது. அது முழுக்க முழுக்க சீமானுடைய அந்த சீமானிசத்தால் இருக்க கட்டப்பட்ட கூட்டம் இது. நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, சீமானிசத்தால் கட்டப்பட்ட, எப்படி கம்யூனிசம் இருக்குதோ அதே மாதிரி சீமானிசத்தால் கட்டப்பட்ட ஒரு கூட்டம்.
ம். ம். ம்.
அவ்வளவு எளிதாலாம் நீங்க உள்ள போயிட்டு வந்து கேட்டை உடைச்சிட முடியாது.
ம்.
ஒவ்வொருத்தனும் மிருகம் மாதிரி கிளம்புவான். அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? நாம் தமிழர் தம்பி அத்தனை பேருமே சொல்றேன், ஒவ்வொருத்தனும் மிருக பலம் உள்ளவன்.
சார், நீங்க இப்போ மிருக பலனோட ஒரு ஞாபகம் வருது. இப்போ வர மாநாட்டுல seeman அவங்க வந்துட்டு என்டிஏ சார்பா வந்து மாநாடு நடத்துறாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த மாநாட்டுல 234 தொகுதி வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்த போறேன்னு திரு seeman ஐயா சார்.
இதை இப்ப விஜய் அறிவிக்க சொல்லுங்க.
இந்த வேட்பாளர்கள்லாம் எந்த அளவுக்கு அவரு செலக்ட் பண்ணிருக்காங்க சார்?
அம்மா இதுதான்மா இவங்க, இது ஒரு நாள் செலெக்ஷன்ல நடக்கிறது இல்லதாம்மா. இது ஒரு நாள் செலெக்ஷன் நடக்கிறதா? இது ஏற்கனவே வந்து 16 ஆண்டு காலமா இவங்க அரசியல்ல இவங்க பயணிக்கிறாங்கன்னா அப்பத்திலிருந்தே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு இயக்கத்தோட ஒரு இயக்கமா தானே இருக்குது இது.
ம். இதுல வந்து ஈக்குவல் வந்துட்டு பெண்களுக்கும் ஷேரிங் கொடுத்துருக்காங்க.
எப்பவுமே அது வழக்கமா இந்தியாவிலேயே இருக்கிற அரசியல் கட்சியிலேயே இந்த 50% வந்து வேட்பாளர் இந்த ஷேரிங் கொடுக்கறதுன்றதுக்குள்ள ஆண் பெண் அந்த இது இந்தியாவில வேற எந்த கட்சியிலும் கிடையாது.
117 ஆண்கள். ம், ம், ம். ம்.
வேற எந்த கட்சியும் ஒண்ணு. இன்னொன்னு நான் சொல்ற மாதிரி, இந்தியாவிலேயே இவ்வளவு ஒழுக்கமான கட்சி எதுவும் கிடையாது. ஒழுக்கமான, அதாவது இந்த டிசிப்ளினா வந்து இந்த ஒரு கூட்டங்களை நடத்துறதா இருந்தாலும் போடுறதா இருந்தாலும் இந்த மாதிரி கிடையாது.
அரசியல் பண்ணக்கூடிய. ம்.
வேற எங்கேயாவது நீங்க வந்து நாம் தமிழர் கூட்டத்துல வந்து குடிச்சிட்டு எவனா ஆடிட்டு இருந்தா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? எல்லா கட்சியிலும் உண்டு அது. இந்த கட்சியை எடுத்துங்க, டிவிகள் எடுத்துங்க, மாநாட்டிலே நம்ம எத்தனை காட்சிகள் பார்த்தோம். நீங்க அந்த மாதிரி காட்சியை நீங்க வந்து நாம் தமிழ்ல பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு டிசிப்ளின் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கட்சி அது. அதனால ஒரு தனித்துவமான ஒரு கட்சி.
அது நான் சொல்லக்கூடிய பிரதானமான வந்து 4 கொள்கைகள்.
ம், ம்.
அது வந்து தமிழ் தேசியம், தமிழ் ஈழ ஆதரவு, மாநில தன்னுரிமை, இன்னொன்று வந்து நான்காவது வந்து இயற்கைக்கு உகந்த அறிவியல் வளர்ச்சி.
தமிழ் தேசியம்.
இது 4 பிரதானமான கொள்கைகளை முன் வச்சு இந்த இயக்கம் நடக்கும்போது அங்க இயல்பாகவே ஒழுக்கம் இருக்கும்.
ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுல யாரும் வந்து இன்னொருத்தர் வந்து குறை சொல்லவும் முடியாது. இப்போ நாம் தமிழர் வந்து டிவிக்கெல்லாம் நீங்க வந்து விமர்சனமே பண்ண முடியாது, குற்றச்சாட்டே சொல்ல முடியாது நீங்க. அதனால நீங்க என்ன சரி கேட்டீங்கன்னா ஒரு காழ்ப்புணர்வுல வந்து கேட்டீங்கன்னா வந்து மோதி பார், அது பார், இது பண்ண இந்த தற்கொலைகளை வச்சு நீங்க வந்து சீண்டி விடுறீங்க. அப்பையும் கூட பார்த்தீங்கன்னா பதில் யாராவது பேசுனாங்களா எவ்வளவு நேரம் ஆகும் பதில் பேசுறதுக்கு? அதே மாதிரி கெட்ட வார்த்தையை போட்டு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போ ஒரு மேடையில பதில் கொடுக்குறாங்க, அதுக்கு மேடையில தான் பதில் கொடுக்குறாங்க, சவால். அப்போ நீ என்ன செய்யணும்? நீ ஒரு மேடையை போட்டு நீ பேசு, மறுநாளுக்கு மறுநாள் நீ பேசு. இதானே கடந்த காலத்துல அப்படிதான் நடந்திருக்கு. திமுக அண்ணா திமுக எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. நீ இன்னைக்கு மீட்டிங் பண்ணா அடுத்த வாரம் கவுண்டருக்கு வரும், நீ என்னெல்லாம் பேசிட்டு போறியோ அடுத்த வாரம் கவுண்டர் வந்து அவங்க போடுவாங்க மீட்டிங். ஆனா போய் கூட்டத்தில் போய் கலாட்டா பண்றதுன்றது எப்படி சரியா இருக்கும்? நேற்று தேனியில பண்ணீங்க, இப்ப இதை இன்னைக்கு போய் சர்வே பண்றோம்னு சொல்லிட்டு இங்க பூக்கடையில போய் பண்ணுங்க. அப்போ வன்முறை கட்சி, தமிழக வெற்றி கழகம் கிடையாது, தமிழக வன்முறை கழகம்.
சார், இதுக்கு கடைசியா ஒரு கேள்வி. இப்போ வந்துட்டு சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர் தான் நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான். அவர் வந்துட்டு இந்த எலெக்ஷன்ல அதே தொகுதியில வந்து போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே உங்களுக்கு தெரியல, 234 தொகுதிக்கும் தமிழ்நாட்டுல வேற ஒரு கட்சி இது வரைக்கும் வந்து எல்லாம் மற்ற கட்சி கூட்டணியில் இருக்காங்க. ஆனா கூட்டணி காரணம் வச்சு சொல்லுவாங்க, ஏன்னா எங்களை நான் கூட்டணி ஷேரிங்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டுல ஒரு கட்சி ஒரே கட்சி 234 தொகுதியிலும் ஒரே சின்னத்துல போட்டியிடுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுல எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா seeman அவர்கள் வந்து எந்த 234 தொகுதியில எங்க போட்டிருந்தாலும் seeman மீது ஒரு பார்வை கிடையாது.
ம்.
ஒரு பார்வைனா என்ன? ஒரு சாதிய பார்வை, இல்ல வேற ஏதோ ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயத்தை வந்து அடையாளப்படுத்துற மாதிரியான கேண்டிடேட் கிடையாது seeman.
ம். ம்.
அது seeman மட்டுமே கிடையாது, நாம் தமிழர்களுக்குள்ள அத்தனை பேரும் அப்படிதான். ஒரு சாதிய பார்வையிலையோ இல்ல மத ரீதியான பார்வையிலையோ இல்ல வேற எந்த கூண்டுலையுமே அடைக்க முடியாத புலின்னு கூட சொல்ல முடியும். சீமான எந்த கூண்டிலையுமே அடைக்க முடியாத புலி.
அடைக்க முடியாது.
சாதி கூண்டிலையும் அடைக்க முடியாது, மத கூண்டிலையும் அடைக்க முடியாது. இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய செல்வந்தர், இல்ல பெரிய படைபலம் உள்ளவர், வேற எந்த கூண்டுக்குள்ளயுமே இதெல்லாம் ஒரு கூண்டு, இந்த கூண்டுக்குள்ள அடைக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்ப எல்லா கேண்டிடேட்டுமே அப்படிதாம்மா. 234 கேண்டிடேட்டுக்கும் தனி பார்வை கிடையாது. சாதிய மனத்துல வச்சு வாக்களிக்கக்கூடிய வேட்பாளர்களா இருக்க மாட்டாங்கன்றது தான் என்னுடைய பார்வை. சீமானும் விதிவிலக்கு இல்லை. இப்ப இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு கடந்த காலத்துல தெரியும் உங்களுக்கு எந்தெந்த கேண்டிடேட்டு எங்க நிக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான கேண்டிடேட் வந்து நிறுத்த வைப்பாங்க.
ஆமா.
நல்லா புரிஞ்சுங்க. எது மாற்று கட்சியில நான் சொல்ல திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், மற்ற கட்சிகளை வந்து வேட்பாளர் நிறுத்திட்டு அந்த வேட்பாளருக்கு தோதான நபரா, அந்த வேட்பாளருக்கு வந்து இவர் காம்படிட் பண்ணக்கூடியவரா, பலம் பொருந்தியவரா இவரு, அப்படி பார்த்து நிக்க வைப்பாங்க. இப்ப இங்க ஃபர்ஸ்ட் டிக்ளரேஷன் இங்க தான் ஓடுது. இது ஜெயலலிதாவுடைய கடந்த கால அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஜெயலலிதா அரசியல் கேண்டிடேட்டுக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, வண்டி முதல்ல கிளம்பிடும். இன்னைக்கு வந்து நாம் தமிழ் வண்டி தான் முதல் பிரச்சார வண்டி தான். நான் சொல்ற வண்டினா பிரச்சார வண்டி தான் முதல்ல கிளம்புது. கேண்டிடேட் வந்து இன்னும் தேர்தல் அறிவிக்கவே இல்லை. இப்போ மற்ற கட்சியில ஷேரிங்காக டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பேசலாம், நாளைக்கு பேசலான்ட்டு. இங்க பேச்செல்லாம் கிடையாது. 200 முதல்ல அனௌன்ஸ் பண்ணியாச்சு. கேண்டிடேட்லாம் அப்பப்போ வந்து பேர்களை வெளியிடுறாங்க, போட்டோக்களை வெளியிடுறாங்க. பிரச்சாரம் கிட்டத்தட்ட நடந்துட்டு இருக்குது.
நடந்துச்சு.
அந்த பிரச்சாரத்தோட முதல் கட்டம் தான் இந்த மாநாடு 21ல மக்களின் மாநாடு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பேரெல்லாம் யாரும் வச்சதில்லை, மக்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு.
மக்களின் மாநாடு.
அப்பவே தெரிஞ்சுக்கலாம், அப்போ மக்கள் ஸ்ட்ரென்த் எவ்வளோன்றது தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்கள்லாம் நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் நான் என்ன நீ கேட்டதெல்லாம் சொல்லிடுறேன் நான். மற்றவங்களாம் என்ன சொல்றேன்னா ரசிகர்களின் மாநாடு அப்படிதான் சொல்லணும். அது ரசிகர்களின் மாநாடு. விஜயோட வந்து ரசிகர்களின் மாநாடு, இது வந்து மக்களின் மாநாடு. உண்மையான மக்கள் வந்து அங்க வரக்கூடிய மக்கள் அவங்க வந்து நடந்தக்கூடிய விதம், பழகக்கூடிய விதம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த கட்சி வந்து எப்படிப்பட்ட கட்சின்றதுக்கு ஒரு அடையாளமா இந்த மாநாடு இருக்கும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட ரொம்ப தெளிவா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிமா.